வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே இருக்கிறேன்னா என் வீட்டில் தான் இருக்கிறேன். நான் போன வீடியோவில் முப்பத்தி எட்டு இன்ச்சு உடைய சாரி பிளவுஸ் வெட்டி காட்டினேன். இன்றைக்கு அந்த பிளவுஸை நான் தச்சு காட்ட போகிறேன். தச்சு காட்டுறதுல என்னென்ன வித்தியாசமான நுணுக்கங்கள் இருக்குது, என்னென்ன முக்கியமான விடயங்கள் இருக்குதுன்றத தச்சு பார்த்து அறிஞ்சு கொள்ளலாம். வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். முதல்ல நான் லைனிங் பீஸோட முன் துண்டை வச்சு நான் அட்டாச் பண்ண போகிறேன். இப்போ ரெண்டு பகுதியையும் அட்டாச் பண்ணியாச்சு. இனி அடுத்ததாக முன்னுக்கு நாங்கள் டக்ஸ் பிடிக்க போகிறோம். முன்ன முதல்ல முடிச்சு வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. முதலே நான் கீறி வச்ச அந்த அடையாளத்தின்படியே தான் நான் எல்லா டக்ஸும் நான் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்களென்றாலே தெரியும். இதுக்கு ஒரு அளவு என்னென்னு சொன்னால் இந்த நடுப்புள்ளியில இருந்து இந்த மூன்று கோடுக்கும் ஒன்றரை இஞ்சி ஒன்றரை இஞ்சி தூரம் இருந்தாலே எங்களுக்கு இது போதுமானதாக இருக்கும். இது இங்கே ஆக முட்டை வார டைமில் எங்களுக்கு சாரி கட்டுற டைமில் எங்களுக்கு ஷேப் இல்லாமல் ஒரு மாதிரியாக இருக்கும். அதே மாதிரியே அடுத்த பக்கத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். பட்டி வைக்க முன்னம் இந்த ரெண்டு பகுதிகளையும் இப்படியா வெட்டி கொள்ளுவோம். ஏனென்று சொன்னால் இது நாங்கள் தைக்கும்போது பட்டியில் இது தையல் தையலில் பிடிபட்டால் எங்களுக்கு அது நீட் இல்லாமல் இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்போ திரும்ப வெட்டுறது கஷ்டம். இப்போவே நாங்கள் வெட்டி கொண்டோம் என்று சொன்னால் இவ்வளோத்துலேயும் தான் எங்களுக்கு தையல் விழும். இது சும்மா ஃப்ரீயாக இருக்கும். ஏற்கனவே நாங்கள் முன் பின் என்று சொல்லி மதிப்பம் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இந்த முன் என்ற பக்கத்தை நாங்கள் முன்னுக்கு இப்படி பிரட்டி வைப்போம். சாரி பிளவுஸ் துணியிலையும் எது முன் வருகுதோ அதையும் முன்னுக்கு வச்சுக்கொள்வோம். வச்சு உங்களோட வளத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இப்போ நான் ரெண்டு பகுதிக்கும் பட்டி வச்சு நான் தைச்சிட்டேன். இப்போ முன் முன்னுடம்புட வேலை முடிஞ்சது. முன்னுக்கு குக்ஸ் கட்டுறது மட்டும்தான் நாங்கள் வைக்க வேண்டி இருக்குது. இப்போ நாங்கள் பின்ன முதுகு பகுதியை நாங்கள் முடிச்சுட்டு இதுக்கு வரலாம். நான் பட்டி தைச்ச அதே முறையில் தான் நான் இந்த ப்ளவுஸில் தோல் மூட்டையை நான் தைக்கிறேன். ஏனென்று சொன்னால் தோல் மூட்டிலையும் எங்களுக்கு அந்த அசிங்கங்கள் வராமல் சட்டை வெளியில் எதுவும் தெரியாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இந்த தோல் மூட்டை நான் அமர்த்தி தைக்க போகிறேன். இதில் பார்த்தாலே தெரியும் இந்த தோல் மூடு வந்து இந்த பக்கமும் எதுவுமே இல்லை, இந்த பக்கமும் எதுவுமே இல்லை. அப்போ நாங்கள் ரெண்டு பகுதியையும் அமர்த்தி தைச்சதுக்கு பிறகு எங்களுக்கு எந்த அசிங்கமுமே இதில் தெரியாது. நாங்கள் பின் கழுத்தை லைனிங்கோட அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் கையெல்லாம் வச்சு தைக்க முன்னமே நாங்கள் இந்த கழுத்தை வச்சு தைக்க போகிறோம். ஏனென்று சொன்னால் கையெல்லாம் தைச்சி சைட்டெல்லாம் தைச்ச பிறகு கொஞ்சம் கடினமாக இருக்கும் எங்களுக்கு அதை எடுத்து பிரட்டி தைக்கிறதுக்கு. நார்மல் வட்டம் அப்படியான கழுத்துகள்ண்டா கொஞ்சம் ஓகேயாக இருக்கும், இது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதால் இதுவும் ஒரு நல்ல ஒரு ஐடியா தான் எப்படி தைக்கிறதும் அதை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் இந்த கழுத்தையும் இந்த வட்டங்கள் வார பகுதியில் நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டி விடுவோம். அப்போ தான் எங்களுக்கு கழுத்து நல்ல ஷேப்பாக ரவுண்டாயோ இல்லை இந்த மூளை முறிவாயோ எங்களுக்கு ஷேப்பாக வந்து சேரும். வெட்டுறதை அவதானமாக நாங்கள் வெட்ட வேணும். ஏன்னா நாங்கள் தச்சு தையலில் த கத்திரிக்கோள் பட்டுச்சுன்னு சொன்னால் அப்புறம் நாங்கள் டைட்டாக போடுற டைமில் அப்படியே அது பிரிய வலிக்கிடும். அப்புறம் சாரி ப்ளவுஸ் எங்களுக்கு பிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. இப்போ நாங்கள் இதையெல்லாம் அரிஞ்சிட்டோம். இதையெல்லாம் இப்படி அழகாக அரிஞ்சிட்டோம். இனி அடுத்ததாக நாங்கள் இந்த இந்த பக்கத்துக்கு நாங்கள் வச்சு தச்ச துண்டுட பக்கத்துக்கு நாங்கள் அரிஞ்ச இந்த பகுதியை வச்சு நாங்கள் அமர்த்தி தைக்க போகிறோம். இதையெல்லாம் நான் தச்சு முடிச்சிட்டேன். இனி எங்களுக்கு கழுத்து வந்து இந்த ஷேப்பில் வரும். இதை நாங்கள் இந்த பக்கத்துக்கு பிரட்டி இப்படி மடித்து நாங்கள் தைய கையால் நாங்கள் தச்சு கொள்ள வேண்டி இருக்கும் எங்களுக்கு. இப்போ நான் முதுகு பகுதியை மடித்து தைக்க போகிறேன். அப்போ தான் நான் முன்பகுதியை தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து அரை இன்ச்சு நான் விட்டு வெட்டினேன். நான் அப்போ அந்த அரை இஞ்சியை நான் உள்ளே விட்டு தைக்க வேண்டியிருக்கு. இப்போ வந்து முன்னுக்கு வந்து குக்ஸ் கட்டுற பட்டி தைக்க போகிறேன். இப்போ நான் குக்ஸ் பூட்டுற பகுதியை நான் தைக்க போகிறேன். அதுக்கு இந்த பக்கத்துக்கு வச்சு முன் பக்கத்துக்கு நான் பிரட்ட போகிறேன். இப்போ நான் கையை அட்டாச் பண்ண போகிறேன்.
இப்போ நான் ப்ளவுஸோட இந்த கையை வச்சு ஜாயின் பண்ண போகிறேன். நாங்கள் வெட்டின இந்த பகுதியும் சரியாக இந்த தோல் மூடும் சரியாக வர வேணும். இப்போ நாங்கள் ஒரு கையை வச்சு அட்டாச் பண்ணி ஜாயின் பண்ணிட்டோம். அழகாக வந்திருக்கு. இப்போ அடுத்த பக்கத்தையும் ஜாயின் பண்ணிட்டு சைட்டை தச்சு பார்ப்போம். ப்ளவுஸை தச்சு முடிச்சாச்சு. முப்பத்தி எட்டு இன்ச்சு சாரி பிளவுஸ் நான் தச்சு முடிச்சிருக்கிறேன். இது அதில் பின் ஷேப். அதுக்கு நான் சும்மா இப்படி ஒரு சின்ன ஒரு அலங்காரம் கொண்டு பண்ணியிருக்கிறேன். இது ரெண்டு அளவு தான். இது கிட்டத்தட்ட நான் போட்டு பார்த்து உங்களுக்கு டிஸ்பிளேயில் நான் காட்டுறேன். நான் பார்த்தாலே தெரியும் நல்லா நீட்டாக வந்திருக்குது. இதே மாதிரி நீங்களும் அதே அளவு எடுத்து கட்டிங் எடுத்து வச்சு நீங்கள் வெட்டி கொள்ளலாம். அடுத்த நான் வீடியோகளில் நான் கட்டிங்கை வச்சு வெட்டுறது எப்படி என்று சொல்லி நான் காட்டுறேன். நாற்பத்தி நாலு அள இஞ்சி அளவுடைய ஒருத்தர் வந்து பிரின்ஸ் லைன் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோ நான் போடுறதுக்கு வெகு சீக்கிரம் போடுறதுக்கு முயற்சி எடுக்கிறேன். இந்த இது மாதிரி நீங்களும் தச்சிட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் நல்ல சுவாரஸ்யமான உங்களுக்கு பிடிச்சமான வீடியோகளோட வரணுமென்று ஆசைப்பட்றேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோவை பாருங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திரும்பவும் ஒரு தரம் சொல்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. Bye.